அயோத்தி முதலான முக்தி தரும் நகரங்கள் ஏழினும் சிறந்தது காஞ்சி நகரமே என்று சிவபெருமான் உமையம்மைக்கு கூறிய பெருமையை உடையது காஞ்சி. அழகிய அயோத்தி மதுரையே மாயை அவந்திகை காசி நற்காஞ்சி விழுமிய துவரை எனப் புவி தன்னில் மேலவாய் வீடருள்கின்ற எழு நகரத்துள் சிறந்தது காஞ்சி என்று முன் எம்பிரான் உமைக்கு மொழிதரு நகர் அந்நகரெனில் அதற்கு மூவுலகத்து நேருளதோ என்கிறார். அனைத்து உயிர்களும் உய்யும் பொருட்டு உமையன்னை முப்பத்தி இரண்டு அறங்களை செய்த திருத்தலம் காஞ்சி. சாக்கிய நாயனாரும் திருக்குறிப்புத் தொண்டரும் முக்தி எய்திய திருத்தலம் காஞ்சி. சிவபெருமானுக்கு இருபது கோவில்களும் திருமாலுக்கு எட்டு திருக்கோவில்களும் உள்ள நகரம் காஞ்சி. அவற்றை கச்சியப்பர் பட்டியலிட்டு கூறியுள்ளார். காஞ்சியில் குமரக்கோட்டத்தில் உறையும் கந்தவேளே படை வீடுகளான மலைகளிலும் பிற மலைகளிலும் வீற்றிருந்து அருள் பாலிக்கிறான் என்கிறார் கச்சியப்பர். மேவரும் கூடல் வெற்பினில் அலைவாய் தன்னில் ஆவினன் குடியில் நல் ஏரகம் தனில் தணிகை ஆதி பூவுலகு உள்ள வெற்பிற் பொற்புறும் ஏனை வைப்பிற் கோவில் கொண்டு அருளி வைகும் குமரக்கோட்டத்து மேயோன் என்கிறார். அமரர்கள்